Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் நைன் செவனில் இருக்கக்கூடிய ஐஎன்எம் வந்து நம்ம ரிவிஷன் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன டெஸ்ட் போர்ஷன் அப்படின்றத நம்மளோட டெலகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் என்னென்ன டெஸ்ட்டு என்னென்னக்கு இருக்குன்றதை சொல்லுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எயித்து சோஷியல் சயின்ஸில் ஃபஸ்ட் லெசன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படின்றதுலேருந்து தேர்வு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் லெசன் மக்களின் புரட்சி. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு லெசனையுமே இந்த வீடியோவில் நம்ம டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் ஐஎன்எம் ரிவிஷன் வந்து நம்மளோட டெ டெலகிராம் சேனலில் வந்து என்னென்ன லெசன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நம்மளோட யூடியூப் சேனலில் ரிவிஷன் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? விருப்பம் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்னென்ன டெஸ்ட் போர்ஷன் நாளைக்கு அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eighth social science first lesson வந்து கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் ப்ளஸ் மக்களின் புரட்சி. இந்த ரெண்டு லெசனுக்குரிய டெஸ்ட்டுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி பார்க்கலாம். ஜாகிர்தாரி, மல்குஜாரி, பிஷ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை எது அப்படின்றதான் முதல் கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். மகள்வாரி முறை, ரைத்வாரி முறை, ஜமீன்தாரி முறை, இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜமீன்தாரி முறை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஹாஸ்டிங்ஸ் பிரபு, காரன்வாலிஸ், வெல்லஸ்லி, மிண்டோ. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் செஞ்சுருப்பாங்க. வாரன் ஹாஸ்டிங்ஸ் வந்து ஃபைவ் இயர் பிளானாக போட்டு திருப்பி ஒன் இயர் பிளானாக மாற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்து வச்சுக்கணும். துணைப்படை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெல்லஸ்லி பிரபு. அடுத்தது பார்க்கலாம். மகள்வாரி முறை. இதில் வந்து மகள் அப்படின்ற இந்த வார்த்தையுடைய பொருள் என்னன்னு கேட்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். வீடு, நிலம், கிராமம், அரண்மனை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மகள் அப்படின்னா அர கிராமம் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது? அதாவது எந்த பகுதியுடன் தொடர்புடையது? மகாராஷ்டிரா, மட்ராஸ், வெங்காளம், பஞ்சாப். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மகள்வாரி முறை அப்படின்றது பஞ்சாப்புடன் தொடர்புடையது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்திய கவர்னர் யார்? ஓகேங்களா? ஸோ மகள்வாரினாலே மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் சிந்தனையில் உதிச்சிருக்கும், ஒரு கவர்னர் அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார். அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இன்னொருத்தர் சொல்படி கேட்டு அந்த கவர்னர் நடந்திருப்பார். இந்த மாதிரி மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மூணு பேரையும் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இங்கே கேட்டிருக்கிறது வந்து மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்திய கவர்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஹேஸ்டிங்ஸு, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காரன்வாலிஸ், வெல்லஸ்லி, வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓகேங்களா? ஸோ மகள்வாரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வில்லியம் பெண்டிங் பிரபு. மகள் அப்படின்னாலே வந்து அவங்க ஒரு பெண்ணாக தான் இருக்கணும் இல்லையா? மகள் அப்படின்னா மகன், மகள்னு சொல்கிறோம். மகள்னா ஒரு பெண் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆங்கிலேயரால் ரைத்வாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்துருங்க. பம்பாய், மெட்ராஸ், வங்காளம், நமக்கு இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வங்காளம். ஓகேங்களா? ஸோ வங்காளத்தில் தான் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, ரைத்வாரி முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்க மாட்டாங்க. மை மெட்ராஸ்லையும் பாம்பேலையும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு, இண்டிகோ கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இண்டிகோக்கு இன்னொரு பெயர் வந்து அவுரி புரட்சின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஐரோப்பிய பண்ணையாளர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அவுரி தான் வந்து போடணும் எங்களுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவுரி புரட்சி வந்து குறைவான விலைக்கு அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காரணங்கள் பல காரணங்கள் இருக்கும் அவுரியை பயிரிடாததுக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். மகாத்மா காந்தி, கேசப் சந்திர ராய், அடுத்து திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு பிஸ்வாஸ், சர்தார் வல்லபாய் படேல். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு பிஸ்வாஸ் இவங்க தான் வந்து இண்டிகோ கழகத்துக்கு வந்து தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, பர்தோலி சத்தியாகிரகம் யாருடைய தலைமையில் நடத்தப்பட்டது? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ பர்தோலி சத்தியாகிரகத்துக்கு யார் வந்து தலைமை தாங்கினாங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சர்தார் வல்லபாய் படேல், மகாத்மா காந்தி, திகம்பர் பிஸ்வாஸ், கேசப் சந்திரராய். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சர்தார் வல்லபாய் படேல். நெக்ஸ்ட்டு, நீல் தர்பான் என்ற ஒரு நாடகத்தை எந்த மொழியில் எழுதினார் தீன்பந்து மித்ரான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மொழி அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஆங்கில மொழி, வங்க மொழி, ஃப்ரெஞ்சு, ஸ்பானிஷ். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வங்க மொழியில தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கைரா சத்தியாகிரகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? பதினேழு, பதினெட்டு, இருபது இவற்றில் எதுவும் இல்லை. கைரா சத்தியாகிரகம் பொறுத்த வரைக்கும் அதுக்கு இன்னொரு பெயர் வந்து கேதா சத்தியாகிரகம்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இருக்கும். ஓகேங்களா? பதினேழுல சம்ரா நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு, மக்களின் புரட்சி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிராம வாழ்க்கையும் சமூக முறையிலேருந்து பத்து கேள்விகள் பார்த்தோம். இப்போ மக்களின் புரட்சியிலேருந்து அடுத்த தேர்வு அடுத்த பாடத்துக்குரிய தேர்வுக்கான கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்பது, முப்பது. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பாளையக்காரர் முறையானது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நாயக்கர் காலத்தில் தான் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணுவோம், அதிலே பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியாக யாரை வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள், பூலித்தேவன், யூசுப் கான், கட்டபொம்மன், மருது சகோதரர். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பூலித்தேவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து ஆட்சி செஞ்சவர்னு சொல்லலாம். ஓகேங்களா? மேற்கு பாளையம், மே கிழக்கு பாளையம் ரெண்டாக பிரிப்பாங்க. மேற்கு பாளையத்தை ஆட்சி செஞ்சவர் தான் வந்து நமக்கு பூலித்தேவர் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ வந்து இவர் வந்து ரொம்ப முக்கியம். இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தமிழர்கள்னு கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஃபஸ்ட்டு வந்து வெற்றியும் பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் தான் திருப்பியும் வந்து அவருடைய நாடை வந்து இழக்கிற மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கதை வந்து அவருக்கு போகும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, கேலின் ஜாக்சன் வந்து எந்த பகுதியின் ஆட்சியாளராக இருந்தார்? காலின் ஜாக்சன் அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் இருப்பார் பார்த்தீங்களா? ஸோ அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து தன்னை சந்திக்குமாறு சொன்னவர் தான் இந்த கேலின் ஜாக்சன். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து படையெடுக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருப்பாரு. ஆனால் வந்து அவருக்கு மேலதிகாரத்தை என்ன வரும்னா, நீங்கள் ஒரு உரையாடல் நக நிகழ்த்தி பாருங்க அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ பக்கடாக்கள் வந்து மிச்சம் இருக்குது கட்ட சொல்லி அப்படின்ற மாதிரி உரையாடல் நிகழ்த்துங்கன்னு வந்திருக்கும். ஸோ அதுக்காக தான் இவர் வந்து உரையாடலுக்கே சம்மதிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சவர் தான் கேலின் ஜாக்சன் அப்படின்றவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பாஞ்சாலங்குறிச்சி, சிவகங்கை, திருப்பத்தூர், கயத்தூர். அவர் பாஞ்சாலங்குறிச்சி பகுதியை ஆட்சி செஞ்சிருப்பார். கயத்தூர் கயத்தாறு அப்படின்ற இடத்துல தான் அவர் வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் தூக்கிலிட்டிருப்பாங்க. அக்டோபர் பதினாறு அவர் மேலே விசாரணை நடக்கும். பதினேழுல தூக்கில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், வேலுநாச்சியார் எந்த பகுதியின் ராணி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நாகலாபுரம், சிவகிரி, சிவகங்கை, விருப்பாச்சி. எந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவகங்கை. அவருடைய தந்தையார் ஆட்சி செஞ்சது ராமநாதபுரம். அங்கேருந்தா சிவகங்கைக்கு கட்டி கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து முத்துவடுகநாதரை மணந்து இங்கே வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வந்து யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். மருதுபாண்டியர், கிருஷ்ணப்ப நாயக்கர், வேலுநாச்சியார், தீரன் சின்னமலை. யார் வந்து வெளியிட்டிருப்பாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா மருதுபாண்டியர். ஓகேங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளி பிரகடனம் பொறுத்த வரைக்கும் இயர் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. ஓகேங்களா? எந்த டேட்டுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பாருங்க, திண்டுக்கல், நாகலாபுரம், புதுக்கோட்டை, ஓடாநிலை. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஓடாநிலை. ஓகேங்களா? ஸோ ஓடாநிலை, அப்புறம் காவேரி, அரச்சலூர், இந்த மூணு பகுதியுமே வந்து அவருடன் தொடர்புடையது தான். ஓகேங்களா? ஓகே. இன்னொன்று பார்த்தோம்னா திண்டுக்கல் வந்து யாருடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோபால நாயக்கர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா வேலுநாச்சியார் வந்து அங்கேருந்து வந்து திண்டுக்கல்ல தான் தங்கியிருப்பாங்க. நாகலாபுரம் பொறுத்த வரைக்கும் யார்? சிவசுப்பிரமணியர் தூக்கிலிடப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். புதுக்கோட்டை அப்படின்றது நம்மளுக்கு தென்கோடி முனையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய புதுக்கோட்டை இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகே, பார்க்கலாம். ராணி லக்ஷ்மிபாய் எப்பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வந்து வழிநடத்தினார்னு கேட்டிருக்காங்க. மத்திய இந்தியா, டெல்லி, கான்பூர், பிரைலி அப்படின்னு பரேலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் மத்திய இந்தியா. ஓகேங்களா? ஸோ அங்கே தான் தாந்திய தோப்பு இவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க. நெக்ஸ்ட்டு, தீரன் சின்னமலை எந்த ஆண்டு தூக்கில் இடப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எட்நூற்றி ஒன்று, எட்நூற்றி நான்கு, எட்நூற்றி ஐந்து. எட்நூற்றி ஐந்து தான். ஓகேங்களா? அவருடைய சமையல்காரரால் வந்து காட்டி கொடுக்கப்பட்ட தீரன் சின்னமலை அவர்கள் தூக்கிலிடப்படுவாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தாம் ஆண்டு. சின்னமலைன்ற எழுத்துல பாருங்க, சி இன் ந மா லை, ஐந்து எழுத்து தான் இருக்கும். ஸோ அஞ்சுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தீர்த்தகிரி அப்படின்றது யாருடைய இயற்பெயர்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஊமைத்துரை, தீரன் சின்னமலை, சுப்பிரமணிய சிவா, புலித்தேவன். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தீரன் சின்னமலையுடைய பெயர் தான் பார்த்தோம்னா தீர்த்தகிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட், எந்த போரை முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு சவார்கர், வி டி சவார்கர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி. அதாவது முதல் இந்திய சுதந்திர போர்னு சொல்லாமல் சுதந்திர போரின் முன்னோடின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து கேள்வி தவறாக இருக்குது. ஓகேங்களா? எந்த போரை முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு அப்படின்றதான் கேள்வி. ஓகேங்களா? ஸோ எந்த போர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பெரும் புரட்சியா, வேலூர் கழகமா, இல்லை பாளையக்காரர் போரா, விடுதலை இந்திய விடுதலை போரான்னு கேட்டாங்கன்னா வேலூர் கலகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்தது தான் பெரும் புரட்சி அப்படின்றது நடந்துக்குள்ள அதை தான் வந்து இந்திய விடுதலை போர்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னோடியாக வேலூர் கலகம் இருந்துச்சு அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இதில் பதினோரு கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கிராம சமூக வாழ்க்கை முறையில் ஒரு பத்து கேள்விகள், இதில் ஒரு பதினோரு கேள்விகள், மொத்தம் இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க, இது மூலமாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத என்ன பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.